அத்தனை இலையும் வாய்க்குள்ள போயிடுது.
அத்தனை வாய்க்குள்ள போச்சு.
அம்மா.
ஏ தவசி பிள்ளை, தண்ணியை கொண்டாருங்கயா.
ஓ. ஆமா.
ஓ தவசி பிள்ளை, தண்ணியை கொண்டாரும்.
என்ன? ஆமா.
ஏ ஐயா, தண்ணி எத்தான் கொண்டு தண்ணி கொண்டு உப்பத்தான் தண்ணியத்தான் ஒரே உரி
வந்தாரே வைத்த போது இருக்க போனாரே காணலையே. ஏப்பா, உப்பை கொண்டு வர்றதுல தண்ணியை உறிஞ்சிட்டான்.
உறிஞ்சிட்டான்.
ஆமா.
ஏ தவசி பிள்ளை, உப்ப கொண்டாருங்கயா.
ஓ. ஆமா.
ஏ தவசி பிள்ளை, உப்ப கொண்டாருங்கயா சீக்கிரம்.
என்ன? ஆமா.
என்னையா பரமாறிய?
சரிதான்.
உப்ப கொண்டு வைத்து அப்பளத்தை அப்பளம் கொண்டு உப்பத்தான் ஆண்டா அப்படி உப்பு வயிற்றுல போச்சு.
கொண்டோரே இருக்க போனாரே வருவதற்குள்ளே காணலையே. ஏப்பா, அத்தனை வயிற்றுல போச்சு. சரிதான்.
ஏ தவசி பிள்ளை, இனிமேல் ஒன்ன பரமாற சொன்னோம்னா சரி வராது.
ஓ. ஆமா.
இங்க வா.
என்ன?
மம்பட்டி எங்க?
ஏப்பா, என்ன மம்பட்டி வேணும்?
உங்க வீட்ட கோழி மம்பட்டி வேணும் பாத்துக்கோ.
கோழி மம்பட்டி.
ஏன் வேற பழைய மம்பட்டினா அங்க எங்க கொண்டு போய் வெட்டிருப்பாங்க, அது சாப்பாடுக்கெல்லாம் ஆகாது.
ஆமா. தண்ணியில வெளியே படுத்துரும்.
அதனால கோழி மம்பட்டினா புது மம்பட்டி எடுத்துட்டு வந்தாங்க.
ஆமா.
என்ன செய்தா?
சரிதான். என்ன செய்தான்?
1000 கோட்டை அரிசி சாதத்தை அப்படியே பண்ண பிடிக்க பார்த்து நின்னு பண்ண பிடிக்க ஆளு அரை சாணம் தான் இருக்கும்.
ஏப்பா, ஊழால் ஒண்ணு பண்ண பிடிக்கான். ஆ. ஏப்பா, 3.75 அடியா இருக்கான்.
அதுல பாயாசம், அப்பளம், ரசம், தயிர், மோர்,
கூட்டு, பொரியல், அவியல், ஆமா.
என் வத்த குழம்பு எல்லாத்தையும் ஒண்ணு போல போட்டு ஊத்துனா பாத்துக்கோ.
சரி.
என்ன செய்தா?
என்ன செய்தான்?
ஒன்னா போட்டு விரவனா.
திறந்துதான்.
ஏ பாவி, மூணே உருண்டே உருட்டாமியா.
ஏப்பா, 3 உருண்டை திரளையா வச்சிருக்கான்.
ஏயா, ஒரு உருண்டை எடுத்தான், ஆணு வாயில போட்டான்.
ஓ. ஆமா. ஏப்பா, எப்படி போகுது?
ஏப்ப எப்படி போகுது? இதுதான் எங்க அப்பாவுக்கு லேசா போகுது பாத்துக்கோ.
ஆமா.
ஏப்பம் எப்படி போகுது?
ஆமா. எப்படி போகுது? ஏப்பா, நைஸா போகுது.
நைசா போகுது.
ஆ.
மற்ற ஒரு உருண்டை எடுத்தான், ஆண்ணா.
ஆமா. ஆ.
ஏ இதுதான் எங்க அம்மாவுக்கு.
ஆமா.
ஏப்ப எப்படி போகுது?
எப்படி போகுது? ஏப்பா.
கொஞ்சம் நைசா போகுது.
சரிதான்.
ஐயா மூணாவது சாதத்தை எடுத்தான், இதுதான் எனக்கு.
ஆமா. ஆமா.
எப்படி விடுதான் ஏப்பம்?
எப்படி போடுறான்? எப்பா, நெடியப்பம் போடுறான்.
நெடு ஏப்பம் போடுதான்.
ஆமா.
ஏ அப்பமா அவனுக்கு பசிய பொறுக்கல.
சரிதான்.
ஏ அப்பா, என்னப்பா உங்க கல்யாணம் சீரழிஞ்ச கல்யாணம், எனக்கு பசி பொறுக்க முடியல.
ஓ. சீரழிஞ்ச கல்யாணமோ? ஆமா. ஆமோ.
அப்பா அப்பா பகவானே,
பகவானே
உன்னை தூக்கி முழங்கட்டுமா,
முழுங்கட்டுமானே,
இவரை தூக்கி முழங்கட்டுமா, நெருப்ப தூக்கி முழங்கட்டும்,
முழுங்கட்டுமானே, உமா முழுங்கட்டுமானே, உமா முழுங்கட்டுமானே,
குண்டாவ முழங்கட்டும், குண்டாவ முழங்கட்டும், உருளியத்தான் முழங்கட்டும்,
முழுங்கட்டுமானே, முழுங்கட்டுமானே,
கொப்பரைய முழங்கட்டும், ஆட்சிய
முழுங்கட்டுமா ஓவே முழுங்கட்டுமா
இந்த தாத்தா உன்னை தூக்கி முழுங்கட்டும்,
முழுங்கட்டுமா
இவரை தூக்கி
முழுங்கட்டுமா
அவரை தூக்கி
முழுங்கட்டுமா
ஏ எங்கப்பா பகவான், நான் யார தூக்கி முழுங்கட்டும்?
பகவானே முழுங்கட்டுமே
எனக்கு பசியும் பொறுக்கல,
பொறிக்கலையே
ஏ பசியும் பொறுக்கல,
பொறுக்கலையே
ஏ பகவானே.
அப்பாவே பசியதவோ பொறுக்கலையே பகவானே எங்கடா.
ஏ குண்டாரா நின்னுடா நின்னு, ஏன் இப்படி அவசரப்படுத?
ஓ பொருடா பொருடா.
அப்படிலாம் செய்யக்கூடாது போ.
அம்மா ஓ
அப்பா உனக்கு பசி அடங்கணும்னா என்னோட ஆலயம் மதுரையில இருக்கு பத்தியா,
என்ன ஏப்பா மதுரை மதுரை ஆலயம்.
அதற்கு அந்த புறத்தில் அப்படியே வற்றாத நதி ஓடுது.
ஆமா ஓடுகின்றது.
அங்கே கொண்டு போய் வை உன் கையை.
ஆமா
அணை கட்டி பாயில 3 படி மண்டியிட்டு 3 கை அள்ளி குடிச்சேவானா உனக்கு பசி தீரும் என்றான்.
ஆமா ஆமா ஆமையா. ஆமா
அப்படியே ஆகட்டும் என்று நேர குண்டோதரன் ஓடோடி வாரா.
வருகின்றார்.
மதுரை மாநகரத்திற்கு அந்த புறத்தில் ஆற்றிலே வந்து மண்டி போட்டான்.
ஆமா ஆமா
கையை வைத்து அணை கட்டினான்.
சரி.
அணை கட்டியதுனாலதான் அதுக்கு பேர் வைகை என்று பேர்.
ஓடி.
அந்த நதியை இருப்பதினால் வைகை நதி என்று ஒரு பேர் பார்த்துக்கோ.
ஆமா
அப்படி வைகை நதி என்று பெயர் கொடுத்து மண்டியிட்டு 3 வழி கையை நீரை அள்ளி குடித்தான்.
பேர் கொடுத்து ஆமோ
அப்ப பசியெல்லாம் அடங்கிடுச்சு பார்த்து.
அடங்கி போச்சு.
அந்த இரவு மாப்பிளையும் பெண்ணையும் பள்ளியறைக்குள்ள அடைத்து வைத்தார்கள்.
ஆமா ஆ வைத்தார்கள்.
அந்த இரவே என்ன செய்தா?
ஆமா என்ன செய்தார்?
பகவானும் பார்வதியும் காளைங்கன்று வாகனத்தில் கைலாசம் பறந்து போயிட்டாங்க.
ஆமா ஓடி.
கைலாசம் பறந்து போன உடனே மறுநாள் காலை ஆச்சு.
ஆமா சரி.
மாப்பிள்ளை சுருள் கொடுக்கணும்ல, தர்க்கராஜன் வருகிறார்.
ஆமா ஆமா ஓ ஆஹா.
ஏயா கதவை தட்டுதான், மாப்பிள்ளையும் காணல, மகளையும் காணல, அந்த கோடாரி கொண்டு வந்து
அலையே ஐயோ வந்தோ
கதவை ஒரே ஒட ரெண்டு துண்டா கதவை உடச்சுதான் பார்த்துக்கோ.
ஓடி. ஆமா என்ன
உள்ள பார்க்காங்க, பண்டாரத்தையும் காணும் பார்வதியும் காணும்.
ஏப்பா பார்வதிங்காலும்
தர்க்கராஜன் ஞானத்தால் அறிந்து பார்த்தான்.
எப்பா பார்க்கிறான்.
அடே இது பகவான் வேலை என்று, அடே மாடேறி மடையா,
ஆமா ஏ மாடேரி மடையா.
நான் பெண் கொடுத்தேனடா, நானும் ஒரு மடையன் என்றான்.
ஓடி.
காலங்கன்று பார்க்கிறான்.
என்ன?
காலங்கன்றுனா நந்தி வாகனம்.
ஆமா எப்பா நந்தி நந்தீஸ்வரர்.
ஓ பகவான, ரோசம் இல்லையோ, மானம் இல்லையா?
ஓ ஆமா என்ன
தர்க்கராஜன் பார்த்து உம்மையும் என்னையும் மாடேறி மடையும்னு கேட்கான்.
கேக்குறான கேக்குறான.
கேட்கான் பாத்தீங்களா அப்படின்னு கால கண்ணீரை வடிக்கிறான்.
ஆமா. ஆமையா.
ஏ நந்தி, கவலைப்படாதப்பா, நாளை ஒரு காலத்தில உன்னையும் என்னையும் மாடேறி மடையம்னு கேட்டதுனால அவன் தலையை அறுத்து அவனுக்கு மாட்டு முகத்தை ஒட்ட வச்சு மாட தேவதையா மாத்துதேன் என்று சாபத்தை விட்டாராம்.
ஓ, பயப்படாத. ஆமோ. ஆமா. ஆமா. ஆமையா. ஹோப்பி.
அவரு கொழுப்புனாலத்தான் ஐயாவுக்கு மாட்டு முகம் பார்த்துக்கோ.
ஆமா. அதான் வாய்ப்பழப்பு சீலையில வடியும்.
அதனால ஏயா இல்லைன்னா ராஜ முகம்தான் பார்த்துக்கோ.
சரிதான்.
ஆண்டவனாகிய பகவான் சாபங்களை விட்டு இப்பேற்பட்ட பகவான கண்டிப்பா எரிச்சே ஆகணும் பார்த்துக்கோ.
ஆமோ. ஆமா. ஹோப்பி.
அதனால எரிக்க வேணும் என்று யாகத்தை வளர்க்கான் தர்க்கன்.
என்ன செய்தார்? ஆமோ.
1008 ரிஷிமார்களை தன்னோடு அழைத்தும் கொண்டு தர்க்கராஜனும் தார்காவல்லியும் யாகத்தை எப்படி வருகிறார் தெரியுமா?
ஆமா. தார்கா வள்ளியும். எப்படி சுவாமி?
ஆட நல்ல குழிய வெட்டி அரையளவு மணல் குமித்தான். அரையளவு மணலதியில 1000 வாங்க குச்சி எடுத்தான். ஐயா அரச குச்சி பொரச குச்சி ஏ பொரச
பூச்சி
ஏ புங்க குச்சி
புளியங்குச்சி.
ஐயா பொரச குச்சி. நாங்கனைய போங்கனைய நல்ல எண்ணெய் விட்டல்லவோ குடங்குடமா நெய்ய கொட்டி யாகமத வளர்த்துவாரா.
தத்தா தத்தா
அவ பகவானே
எரிப்பதற்கே
ஐயா எரிப்பதற்கோ தர்க்க யாகமத
வளர்த்தானே.
ஐயா எரிப்பதற்கு பகவானை எரிக்க வேண்டிய தர்கராஜன் யாகத்தை வளர்த்தான்.
வளர்த்து வருகிறார்.
வளர்த்த வந்த உடனே யாண்டவனுக்கு யாகத்தால இருக்க முடியல பார்த்துக்கோ.
ஆமா. ஆமா. ஏப்பா இருக்க முடியல பகவானுக்கு.
இந்த ஐயா யார் அழைக்கா?
யார் யார் அழைக்கார்?
கலைமகள் அழைக்கா.
ஆமா.
ஏ சரஸ்வதி, வாழ வாழ, எனக்கு அவன் மாமா வேண்டும்.
என்ன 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 வேண்டும்?
உங்க அப்பாவுக்கு உங்க அம்மாவுக்கு அப்பா வேணும்.
ஆமா. அப்பா வேணுமா?
என்னை எரிக்கிறதற்கு தர்க்கராஜன் யாகத்தை வளர்க்கான்.
உங்க தாத்தா வளர்த்து கொண்டிருக்கிறான்.
அந்த யாகத்தை போய் நீ தான் அடைக்கணும் என்று
அழைக்க வேண்டும்.
ஆமோ.
சரஸ்வதி கலைமகள் வந்தா.
வந்தா.
சரின்னு வாரா தர்க்கங்கோட்டைக்கு.
சரி.
தர்க்கராஜன் பார்த்தா, நம்ம பேத்தியெல்லாம் வாரா.
பார்க்கிறா. ஆமா.
அதனால ஏயா ஓ இவாளை விடக்கூடாது.
என்ன? விடக்கூடாது.
அவ வார வேகத்தை பார்த்தா நம்ம தலையை அறுத்து போட்டுருவாங்கள.
ஆமா. ஆமா.
இவளுக்கு என்ன பிடிக்கும்?
ஏப்பா, இவளுக்கு புராண கதைகள்லாம் ரொம்ப பிடிக்கும்.
புக்க மலை போல கொண்டு வந்து குமிச்சான்.
இப்ப அத்தனை புஸ்தகமா குமிக்கிறான்.
அத்தனையும் குமிச்ச உடனே புக்கை ஏட்ட பெரட்டி பெரட்டி பார்த்தான்.
ஆமா. பார்க்கிறான்.
ஹலோ, சவுண்ட் இருக்க இருக்க டிவிக்கே போதும். ஏட்டு புராணங்களை எடுத்து பார்த்தா, எடுத்து பார்த்த வேளையில அப்படியே புரட்டி புரட்டி பார்க்கா.
ஆமோ. என்ன சுவாமி? ஆமா.
ஹலோ அண்ணாச்சி, மைக் செட்டுக்கார அண்ணாச்சி எங்க இருந்தாலும் உடனடியாக ஆலயத்துக்குள்ள வரும்படி விழா கமிட்டியாளர் கேட்டுக்கொள்கிறார்கள். மீண்டும் மீண்டும் அழைக்கிறார்கள். மைக் செட்டுக்கார அண்ணாச்சி எங்கிருந்தாலும் உடனடியாக ஆலயத்துக்குள்ள வரும்படி விழா கமிட்டியாளர் கேட்டுக்கொள்கிறார்கள். உங்களுக்கு இது பண்ண தெரியுமா?
Hello hello.
ஆட்டை விட்டு ஏறி இறங்கிட்டு
Hello hello hello
hello
hello hello.
Hello. அப்படியாகப்பட்ட தர்க்கராஜன் தார்காவல்லி ஆகிய பெண்ணானவள் எலக்க ஏகத்துல என்ன செய்கிறார்கள்?
ஆமோ. ஆமா. என்ன?
கலைமகளை கொண்டு வந்து, ஏயா
ஆமா. ஓ.
கலைமகளை கொண்டு வந்து புராண புக்குகளை எல்லாம் எடுத்து கொடுத்தார்கள்.
கொடுத்தார்கள்.
புராண புக்குகளை எடுத்து பிரட்டி பிரட்டி பார்த்தான்.
ஆமா.
இவளையும் அணகட்டி வச்சுட்டானா போ.
சரிதான். ஆமா.
அந்த உடனே என்ன செய்கிறா?
என்ன? என்ன செய்கிறா?
அடுத்து யார் இருக்கா?
எப்பா யார் இருக்கிறா?
எங்க ஆதிமூலம் இருக்காரு.
ஆமா.
ஏ ஆதிமூலம், ஓ வாடா.
எப்படி இருந்தா வந்துரும்பா.
ஏ ஆதிமூல கணபதிய, எனக்கு அவ மாமா, உங்க அம்மாவுக்கு அப்பா, உனக்கு தாத்தா.
என்ன? எனக்கு தாத்தா. அம்மா.
ஏ மூல கணபதிய, ஓ ஏ மூல கணபதிய, என்னை எரிப்பதற்கு உங்க தாத்தா தர்க்கராஜன் யாகத்தை அணைத்து வருகிறார்.
ஓ. என்ன? வளர்த்து வாரோம்.
அத போய் நீ அணைச்சிட்டு வரணும்.
நீ போய் அணைச்சிட்டு வரணும்.
சரிப்பா நான் போறேன் அப்படின்னு ஆதிமூல கணபதியாகப்பட்டவ
போறேன் போனார் பிள்ளையார் அப்பா.
பார்த்தான் தர்க்கராஜன்.
அம்மா.
ஆஹா, நம்ம பேரப்பிள்ள மூத்த ஊர்லாம் வராவோ.
என்ன? வாராஹோ.
ஏ உங்களுக்கு என்ன பிடிக்கும்?
ஒரே சாப்பாடு,
பச்சனை பலகாரம்லாம் பிடிக்கும்.
அம்மா.
பச்சனை பலகாரத்தை கொண்டு வந்து குவித்தார்கள்.
மலை போல குமிச்சிட்டான்.
ரெண்டு கையை எடுத்து பரமாறிக்கிட்டு இருக்கு.
அந்த வேலையை மறந்துட்டு.
மறந்துட்டான்.
ஆமா.
இவனையும் தர்க்கராஜா அணைகட்டி போட்டானா.
ஆமா.
ஆமையோ.
அடுத்து இளைய மகன் வேல்முருகன், வடிவேல் முருகா, ஐயா அப்பா, ஏ முருகா வாடா, எனக்கு அவன் மாமா, ஏன் உங்க அம்மாவுக்கு உனக்கு அவன் தாத்தா வேணும்டா, என்னை எரிக்கிறதுக்கு யாகத்தை வழக்கம் பார்த்துக்கோ, உன் தலைய போய் எருத்த அக்கினியில போட்டு யாகத்தை அணைச்சிட்டு வாண்டா.
வடிவேல் முருகன். ஓ. என்ன போ? மாமா. அப்பா. தாத்தா வேண்டும். வணக்கம் வணக்கம். அம்மோ. அனஸ்வாபு
வள்ளி மணவாளன் புள்ளி மயில ஏறி வந்தான், அவரையும் அணைகட்டி போட்டுட்டான்.
வாரார். ஒரே நாடகம் நாடகம்.
இவருக்கு என்ன பிடிக்கும்?
ஒரே நாடகம் தான்.
நாடகம்னா நல்லா பிடிக்கும் பார்த்துக்கோ.
நம்மாடு பார்த்து உட்காந்துப்பார்.
அந்த கைலாசத்துல தெய்வலோக ரம்பையில கொண்டு வந்து ஆட விட்டு அவன் பாட்டுல பார்த்துட்டு ஆடு இருக்கான்.
ஆண் பார்த்துட்டு வந்தாலே மறந்துட்டாரு.
இவருக்கு முடியல.
ஆமா.
அக்கினி வேர்வையினால ஆண்டவனாகிய சாட்சாதி சிவபெருமான் என்ன செய்கிறார் தெரியுமா?
ஆமையோ. சிவபெருமா. என்ன என்னையா?
ஆண்டவன் ஆள் காட்டி விரலை எடுத்தான். சாமி ஆள் காட்டி ஐயா விரல் எடுத்து ஐயா நெத்தியில் உள்ள வேர்வையத்தான், ஏ வேர்வையத்தான்
ஆமையோ.
வழிபாரோ
ஐயா வரும் பாரோ கரும்பாறையில சுட்டி எரியும்
எரிவாரோ
வழிபாரோ
வழிபாரே
எரிவாரோ.
அப்படி பாறையில எரிந்த
போதே
ஐயா பாறை ரெண்டா
வெடிக்குதையா
ஐயா வீர நல்ல
சொருவத்தோடு
சொருவத்தோடு
ஏ 16
கரங்களோடு
ஐயா கரங்களோடு ஒரு புத்திரனோ
பிறந்தாரே
கரங்களோடு
ஐயா கரங்களோடு
பிறந்து வராரே.
அவன் ஆடுவாரோ பாடும்
பாடுவானே
ஆளாடி
ஏ போடுவானே
ஏ வாடா அப்பா
மகனை என்று
நீ ஆட வேண்டாம்,
பாட வேண்டாம்,
அடடே ஆளாடி
நீ போட வேண்டாம்,
ஏ ஓட வேண்டாம்,
ஆட வேண்டாம்,
அப்பா ஊழ சத்தம்
போட வேண்டாம்.
அப்பா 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 என்ன பிறவி செய்த விவரம் என்ன, என் பேர் என்ன?
என்ன விவரம் என்ன? விவரம் என்ன? ஆமா, என்ன சுவாமி
ஏ மகனே, என்னோட வியர்வையில நீ பிறந்ததினால வீர சுருவத்தோடு பிறந்ததினாலையும் வேர்வ புத்திர
பிறந்ததினால ஆமோ வீரபுத்திர புத்திர
அடடே வீர புத்திர என்று விமல பகவான்
பெயர் கொடுத்தார்.
புத்திர வீரபுத்திர
ஐயா வீரபுத்திரனே
பேர் கொடுத்தாரே.
ஒன்னு பிறவி செய்த விவரம் ஏ என் மகன வெறுபுத்திர வீர நல்ல புத்திர தாருகபுரமாதி உனக்கு அவன் தாத்தா, எனக்கு அவன்
தாத்தாவோவே மாமாவோவே அப்பாவோவே கோவே
உங்க அம்மாவுக்கு என்ன எரிப்பதற்கு உங்க தாத்தா தர்க்கராஜ் யாகத்தை வளர்த்துவார்.
ராஜாவே வாராவே தோவே தோவே தோவே
அவனுடைய தலையரே தரணியில விட்டறி, அக்கினியில விட்டறி, அக்கினி அணைத்து வாடோ.
ஐயோ அக்கினியா
சொன்ன போதோ வேர்வ புத்திர வீரபுத்திர வான வேகம் வனவேகம்
வேகமாகே வாரானே
ஓடோடி வான வேகம் ஓடோடி வாரம் பார்த்துக்கோ.
வனவேகமா வாரான். ஆமா
ஓடோடி வந்த உடனே கலைமகள் அங்க பிராணங்களை புரட்டி புரட்டி பார்த்துட்டு இருந்தா பத்தியா?
ஆமையா ஏப்பா பார்த்து கொண்டு இருக்கிறான்.
என்ன செய்தா?
என்ன செய்தான்?
லேசா ஓங்கனா பார்த்துக்கோ.
ஆமா
அவன் மூக்குல போய் பட்டு, மூக்குல போய் தானே பட்டுது.
எப்படி? ஆமா
மூக்குல போய் பட்டவனா இவன் நம்ம தலையை அறுத்துறான்னு அறுத்துருவான் அப்படி என்று சொல்லி என்ன செய்கிறா?
ஆமா ஆமா என்ன செய்கிறான்?
ஐயா சரஸ்வதிய மூக்கரு பார்த்தாலே சரஸ்வதி பறந்து ஓடியே போயிட்டா பார்த்துக்கோ.
ஏப்பா அண்ணாச்சிப்பா அண்ணன் பச்சை வாகனத்தை ஓடிட்டா.
கலைமகள் அன்னப்பச்சி வாகனத்துல ஓடி போயிட்டா.
ஆமா யார் இருக்கிறா?
அடுத்து யார் இருக்கா? ஆயா நம்ம அங்க அவனை மூக்க அறுத்துட்டோம்.
என்ன? ஆமா
தர்க்கராஜன் தாரகாவல்லி யாருன்னு கேட்காம வந்துட்டோமே.
ஆமா
இனிமேல போனோம்னா பகவான் நமக்கு சாபத்தை கொடுப்பாரு.
கொடுத்துருவாரு.
வெக்க தாங்காம இருக்கிறத பூரா அடக்க பிறக்க அறுத்துற வேண்டிதானே அப்படி என்று சொல்லி ஆதிமூல கணபதியை என்ன செய்தான்?
ஆமா சரிதான். ஆமா என்ன செய்தா?
தலைய நல்லா பிடிச்சான்.
ஆமா
ஆதிமூலன் தலையறு அக்கினியில போட்டறி பார்த்தான வேலவன்.
எப்ப இவன் நம்ம தலையை அறுத்து போடுவான்.
ஐயையோ நம்ம அண்ணன் தலைய அங்க அறுத்துட்டானா?
ஆமா
ஏ அம்மா பெண்மகளை, ஏ நாட்டிய பெண்மார்களை, நீங்கெல்லாம் ஓடிருங்க.
ஓ ஆமா
அந்த வாரம் பாரு வீரபுத்திரன் என் தம்பி வியர்வபுத்திரன், அவன் வந்து தலையை அறுத்துருவான் என்று சொல்லி ஐயா புள்ளி மயில் மீதிலே வள்ளி மணவாளம் கைலாசம் பறந்து வாரா.
ஆமா சொல்லி
கையில இருந்த வாளை கொண்டு எரிஞ்சான் பாத்தியா?
ஆமா.
மயில் ரெக்கையில போய் பட்டுது.
எப்போ ரெக்கையில போய் பிடிக்கி.
வலது பக்கம் ரெக்கையில பட்ட உடனே மயிலுக்கு ரெக்கை கோரையாயிடுது.
ஆமா. சரிதான்.
அதான் இன்னைக்கு வலது பக்கம் மயிலோட ரெக்கையானது கோரையா இருக்கும் பார்த்துக்கோ ஒரு சைடு.
சரிதான்.
வந்த உடனே ஐயையோ, அங்க ஒருத்திய மூக்கறுத்துட்டோம், இங்க ஒருத்தனை தலையறுத்துல போட்டு வந்துட்டோம்.
ஆமோ. என்ன? ஆமா. சரிதான்.
யாகத்தை வளர்க்காவ பார்த்தா இவ்வளவுதான் நம்ம தாத்தாவும் ஆச்சியுமா.
ஆமா.
ஏ பாத்தியா அந்த ரிஷிமாறு பேர்களோட பாத்தியா வேலைய, எண்ணெய கூட மட்டும் கோதி கோதி ஊத்துதான்.
ஆமா.
எல்லாத்த தலையை அடைக்க பறக்க அறுத்தரணும் என்று என்ன செய்கிறான்?
ஊத்துகிறார்கள். ஆமா. என்ன செய்கிறார்?
என்னையா செய்கிறான்?
என்ன சுவாமி?
ஐயா 1008 ரிஷிமார், ஐயா ரிஷிமார்களோட
தலையறுத்தான்.
அந்த அக்கினியால் விட்டர் தர்க்கராஜனோட தலையர்
தலையறுத்து
தரணி யாகத்தில
போடுவானா?
ஏய் தார்காவல்லி
தலையறுத்து
அவன் யாகத்தில
போடுவானா?
ஏ யாகமெல்லாம்
அணைந்து போச்சே, குறைந்து
அக்கினியும்
குறைந்து போச்சு.
போச்சே
கைலாசம்
நானே.
ஏ வேர்வ புத்திர.
வாராரே.